suriya இந்த 10 வருடங்களாக பெரிய அளவில் ஹிட்டு கொடுக்கல. எல்லாத்துக்கும் மேலே kanguva படத்துக்கு 2 வருஷம் உழைப்பு வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. ரசிகர்களுக்கு தொடர்ந்து சீக்கிரம் சீக்கிரம் படம் பண்ணணும், அதே சமயத்தில் அந்த படங்கள் வெற்றி படங்களாகணும் அப்படின்னு அந்த அயன் காலத்து suriya, ஆதவன் காலத்து suriya, சிங்கம் காலத்து suriya மீண்டும் திரும்ப வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து பேக் டு பேக் வந்து ஷார்ட் டைமில் படம் பண்ணி அதை கலப்படுத்தாரு. ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் கருப்பு வந்து கிட்டத்தட்ட படம் ரெடியாக போகுது. தீபாவளி ரிலீஸை வந்து அவங்க குறி வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் suriya 46 நம்ம லக்கி பாஸ்கர் படத்தின் இயக்குனர் venky atluri இயக்கத்தில் அவர் நடிக்கிற பேன் இண்டியா படம் பட்டை கிளப்ப போகிற ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த படமும் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட்டு உடனே முடிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ இந்த படங்கள் 2 படங்கள் தானா அப்படின்னு பார்த்தா இல்லை, மூணாவதாக நம்ம suriya அடுத்த படத்தையும் கமிட் பண்ணிட்டாரு, suriya 47 அப்படிங்கிற தற்காலிக டைட்டிலோட. இந்த படத்தோட இயக்குனர் யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, மலையாளத்தில் வந்து இந்த ரோமன் ஜாம், ஆவேசம்னு 2 அதக்கலமான ரகலையான படங்களை இயக்கிய நம்ம Jithu madhavan தான். பட்டை கலப்புற ஒரு டைரக்டர். அதுவும் முழுக்க முழுக்க யூத்தோட பல்ஸை பிடிச்சி அவங்கள 2.5 மணி நேரம் சீட்டில் உட்கார வச்சு கூஸ்பம்ஸ் ஆக்கணும், வைப் ஆக்கணும் அப்படிங்கிறதையே குறிக்கோளாக கொண்டு ஸ்கிரிப்ட் பேப்பரை வந்து எடுத்து பேனா எழுதுவர். அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர். ஆவேசம் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் ஃபகத் ஃபாசில் என்ன மாதிரியான ஒரு வைபை கொடுத்தாருன்னு. ஸோ அந்த இயக்குனர் தான் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நடிப்பின் நாயகன் suriya படத்தை இயக்க போகிறார். சூர்யாவும் அவரை கமிட் பண்ண போய்விட்டார். இந்த படத்தில் suriya அவர்கள் ஒரு ரவுடி போலீஸாக ரகலையான ஒரு கேரக்டர் நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. எப்படி அதே உதாரணம் ஆவேசம் ஃபகத் ஃபாசில் அவரே போலீஸ் ஆஃபீஸாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு அதகலமான ஒரு கேரக்டர். ஸோ சூர்யாவுக்கு உடனே பிடிச்சிருச்சான். இப்போ வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கை டிசம்பர் 2வது வாரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஒருவேளை டிசம்பர் 2வது வாரம் இல்லைன்னா ஜனவரி முதல் வாரம் அப்படி தான் பிளான் பண்ணுறாங்க. இந்த படத்தை அடுத்த வருடம், அதாவது 2026 ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு இப்போவே எல்லாமே செட் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் சூர்யாவுக்கு கம்பல்சரி ஒரு மெகா பிளாக் பஸ்ஸாக அமைய போகுது அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ suriya 45 கருப்பு ஆல்ரெடி சூப்பர் ஹிட்டு தான் ஆக போகுது. இன்னொரு பக்கம் suriya 46 venky atluri டைரக்ஷனில் பட்டை கலப்ப போகுது. இப்போது suriya 47 அதுவும் ஆவேசம் டைரக்டரு. ஸோ ஆவேசமான ஒரு வெற்றி சூர்யாவுக்கு ரெடி அப்படின்னு இப்போவே நம்ம சொல்லிடலாம்.